நான் வந்து இந்த செல்வ விநாயகர் ட்ரேடர்ஸ் உடைய ஓனர். இந்த சிலை வந்து 25,000 ரூபாய்ங்க. இந்த 9 ஃபீட் விநாயகர் இருக்குது இல்லையா, இந்த விநாயகர் பார்த்துட்டு ஒரு பையன் என்னங்க 5 அடி விநாயகர் அனுப்புறீங்கன்னு கேட்குறான்.
ஆமா ஆமா ஆமா. <laughs> புரியுது புரியுது.
புரியுதுங்களா? ஏன்னா வாட்ஸ்அப்ல உட்காந்துட்டு அவங்க வீட்டில் உட்காந்துட்டு அவங்க பார்க்குறாங்க.
பாக்குறாங்க.
நீங்கள் பெரிய சிலை புக் பண்ணுற மாதிரி இருந்தால், அதாவது 90 டேஸ்க்கு முன்னாடி வந்து புக் பண்ணணும். இது கிட்டத்தட்ட வந்து 6 மாதம் ப்ராசஸ்.
ஓ, மேனுஃபேக்சர் பண்றதுக்கே உங்களுக்கு.
நாம கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிரும். நாங்கள் நம்மள விலையை குறைக்கணுங்கிற பேரில் வந்து அவங்க குவாலிட்டியை குறைச்சிடுறாங்க.
ஆமா.
ஸோ நம்மகிட்ட வந்து அந்த காம்ப்ரமைசேஷன் இருக்காது.
விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான எல்லா சிலைகளுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து என்னை சுத்தி இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஆமா.
அவினாசி செல்வ விநாயகர் ட்ரேடர்ஸ்னாலே பெரிய சிலை தான்.
சரி. வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம திருப்பூர்ல இருக்கிற செல்வ விநாயகர் ட்ரேடர்ஸ்க்கு வந்து நம்ம வந்திருக்கோங்க. திருப்பூர்ல இருக்கக்கூடிய எல்லா விநாயகர் சிலைகளுமே, அதாவது இந்த விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான சிலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேக் பண்ணி இங்க வந்து வித்துட்டு இருக்காங்க. இவர் தான் ஓனரு.
வணக்கம். என் பேர் வந்து தர்ம பிரகாஷ். இந்த செல்வ விநாயகர் ட்ரேடர்ஸ் உடைய ஓனர். அப்பா தான் இது ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தார். இந்த வருஷத்துலேருந்து நான் வந்து ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணியிருக்கேன். நான் வந்து MSc CS வந்து பட்டதாரி. முன்னாடி வந்து நான் 8 வருஷம் நான் பேங்க்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். வந்து நான் விநாயகர் மேக்கிங்கில் தான் நான் இப்போ இருக்கேன். நாங்கள் செய்கிற விநாயகர் எல்லாமே வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி விநாயகருங்க. ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னா வந்து களிமண், பேப்பர் கூழ், வேஸ்ட் பேப்பர் வருது இல்லைங்களா, அந்த பேப்பருக்கு வச்சு நம்ம மேக் பண்ணுற விநாயகருங்க இது.
சரி சரி.
இது வந்து 100% இது ஈகோ ஃப்ரெண்ட்லி. எந்த வித ரசாயனம், அதாவது ரசாயனம் மீன்ஸ் POP, plaster பாரிஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல வந்து தடை செய்யப்பட்ட ரசாயன பொருள். அது வேற ஒன்றும் இல்லை, அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிரேடு சிமெண்ட்.
சரிங்க
அது நீங்கள் விநாயகரை வந்து அதில் மேக் பண்ணி அதை வந்து நம்ம தண்ணியில் கொண்டு கரைச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து கரையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரை அடி விநாயகர்லேருந்து எங்ககிட்ட வந்து 15 அடி வரைக்கும் இருக்குது.
சரிங்க.
சில ரெகுலேஷன்ஸ்னால வந்து விநாயகர் வந்து 10 அடிக்குள்ளே தான் நம்ம வைக்கணும். இதுதான் நம்ம கவர்மெண்ட் ஜிஓ. இங்கே வந்து நம்ம வரக்கூடிய அத்தனை வாடிக்கையாளர்களுக்குமே வந்துங்க நம்ம இப்போ இங்கே போட்டிருக்கிற விலையிலிருந்து நம்ம 5% வந்து நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து ஹோல்சேல் ப்ரைஸ், அதாவது மினிமம் 10 சிலை எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம்.
சரி, ஓகேங்க.
ஹோல்சேல் ப்ரைஸ்னால் நம்ம 12% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோங்க. இப்போ இந்த விநாயகர் வந்து 9 அடி விநாயகருங்க. இவர் வந்து ராஜ விநாயகர், நல்ல டர்பன் கட்டியிருக்காரு.
சரிங்க
இந்த பக்கம் வந்து நந்தி பகவான் இருக்கிறாருங்க.
சரிங்க.
இந்த சிலை வந்து 25,000 ரூபாய்ங்க. இதுல வந்து உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் நாங்கள் கொடுப்போங்க.
சரிங்க.
அதே மாதிரி இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா இது வந்து 7 அடி விநாயகருங்க.
சரிங்க.
கீழே வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயரோட உட்காந்துருக்காரு.
சரிங்க.
ஆஞ்சநேயர் மேல விநாயகர் உட்காந்துருக்காருங்க. இது வந்து இந்த வருஷம் பாம்பேல trending மா போற கலருங்க. இது என்ன கலர் அப்படின்னா இது வந்துங்க சாக்லேட் கலர்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது இந்த வருஷம் trending ல இருக்கு இந்த கலர். ஸோ நாங்கள் அதை அங்கிருந்து அதே மாதிரி இந்த பெயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் நம்ம ஊர் லோக்கல் பெயிண்ட்ஸ் எதுவுமே கிடையாதுங்க.
சரி சரி சரி
எல்லாமே வந்து ஆந்திரா, விஜயவாடா, பாம்பே அங்கிருந்து நாங்கள் பவுடர்ஸ்லாம் இங்கே கொண்டு வந்து அந்த பவுடர்ஸை வந்து நம்ம வந்து பைண்டரில் மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம விநாயகருக்கு நம்ம வர்ணமாக ஏற்றுறோங்க. அதனால இது வந்து உடனே இது வந்து கரைஞ்சிரும்.
சரி சரி சரி.
விநாயகர் ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் இந்த விநாயகர் மலையில இருந்தால் போதும், டோட்டலாக எல்லாமே வந்து கரைஞ்சிரும்.
Okay okay okay.
இது அந்த மாதிரி தான் இருக்குங்க இந்த விநாயகர். அதே மாதிரி இது வந்து 17,000 ரூபாய்ங்க இந்த விநாயகர். இந்த ரேட்டுக்கு மேக்சிமம் எங்கேயுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
ஓ,
இந்த சைஸ் விநாயகர் எல்லா பக்கமுமே நான் விசாரிச்ச வரைக்கும் எபோட் 20 தான் இருந்திருக்கு.
சரி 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 சரி
20K மேலே தான் இருந்திருக்கு. நாங்கள் 17,000 ரூபாய்க்கு தரோம் இந்த விநாயகருங்க.
சரி சரி சரி
ரெண்டாவது இது வந்து 5 அடி பிள்ளையார். இது 5 அடி.
சரி சரி
இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆந்திராவில் வந்து இது ஃபேமஸான கலர், பிளாக் ஷேடு கொடுத்து அதில் வந்து கலர் கலரை வந்து இப்படி ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இது வந்து ஒரு வெரைட்டி ஆஃப் கலர்னு வச்சுக்கோங்களேன்.
சரி. இது எல்லா சிலைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5% இருந்து டிஸ்கவுண்ட்.
அப்படியே எல்லா கம்ப்ளீட்டாக இங்கே ஒரு அடி சிலையிலேருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய 15 10 அடி சிலை வரைக்கும் எல்லாத்துலேயுமே 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோங்க.
சரிங்க.
அதே மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து நாங்கள் 12% கொடுக்குறோங்க. அது ஹோல்சேலாக மினிமம் 10 பீஸ் எடுக்கணுங்க. ஒரே ஆள் பில்லில் 10 பீஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் அந்த 12% டிஸ்கவுண்ட்டுங்கிறத நாங்கள் கொடுத்துருவோம். குடோன்லேருந்து எங்கெங்கே விநாயகர் போகுது அப்படின்னா வந்து கூடலூர், ஊட்டி, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், திருப்பூர், உடுமல்பேட்டை, பொள்ளாச்சி, அவினாசி, கேரளா மறையூர் போகுது.
ஓ
கேரளா மறையூர் போகுதுங்க. அப்புறம் வந்து பாலக்காடு போகுது இந்த டைமு. அப்புறம் போன டைம் வந்து எங்கே போச்சுன்னா ராமேஸ்வரம் போச்சு இங்கேருந்து எங்கள் சிலை. அது 3 டேஸ் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போனாங்க. அவங்க வந்து அவங்க ஃபேஸ்புக்கில் பார்த்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து அவங்க வந்து இங்கேருந்து சிலை எடுத்து போயிருக்காங்க. இந்த வருஷம் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ண ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, வாட்ஸ்அப்பில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. வீட்டில் உட்காந்துக்கிட்டே வந்து வேணா விநாயகர் ஃபோட்டோ அனுப்புங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இது என்னங்க விநாயகர் சின்னதாக 9 அடி இந்த 9 ஃபீட் விநாயகர் இருக்குது இல்லையா, இந்த விநாயகர் பார்த்துட்டு ஒரு பையன் என்னங்க 5 அடி விநாயகர் அனுப்புறீங்கன்னு கேட்குறான்.
வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புரியுதுங்களா? ஏன்னா வாட்ஸ்அப்பில் உட்காந்துட்டு அவங்க வீட்டில் உட்காந்துட்டு அவங்க பார்க்குறாங்க.
புரியுது புரியுது. பார்க்குறாங்க.
ஸோ நம்ம வந்து விநாயகரை வந்து நம்ம வந்து நேரில் வந்து பார்த்து அவர் வந்து எங்கே போகணும்னு அவர் முடிவு பண்ணுவாருங்க.
கண்டிப்பா
என்னதான் நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்தாலும் நிறைய யூடியூப்ஸ் நிறைய இருக்கு, பட் அவருக்கான மரியாதை நம்ம நேரில் வந்து தான் செலுத்தணும். கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
புக்கிங்க்கும் அட்வான்ஸ் பே பண்ணுறதுக்கு இதான் டைமுங்க.
சரிங்க.
நீங்கள் பெரிய சிலை புக் பண்ணுற மாதிரி இருந்தால், அதாவது எபோவ் 6 ஃபீட் 7 ஃபீட்டுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் 90 டேஸ்க்கு முன்னாடியே வந்து புக் பண்ணணும். அது நிறைய பேர்த்துக்கு தெரியறது கிடையாது.
ஓ அதான் அதான் அதான்.
இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் நம்ம சேனல் மூலமாக கொண்டு போகலாம். இதையே 90 டேஸ் முன்னாடியே வந்தால் தான் விநாயகர் வந்து பெரிய சிலை, அதாவது 9 அடி 10 அடி விநாயகர் எல்லாமே புக் பண்ண முடியுங்க. இப்போ எங்ககிட்ட வந்து 9 அடி மட்டும்தான் இருக்குது, 10 அடி அவுட் ஆஃப் ஸ்டாக். எல்லாமே எங்களுக்கு அட்வான்ஸ்டு ஆயிருச்சு.
ஆனா 10 அடி கொண்டு போலாமாண்ணா?
கொண்டு போகலாம், கொண்டு போகலாம், அதான் கொண்டு போகலாம். 10 ஃபீட் வரைக்கும் அலௌட் இருக்குல்ல, அப்புறம் நீங்க இது பண்றீங்க?
அதுக்கு மேலதான் போக கூடாது.
ஆமா, நீங்க 11 அடி தான் கொண்டு போக கூடாது, 10 அடி நீ கொண்டு போகலாம்.
10 அடி 10.
9 அடி 58 இன்ச் இருக்கும் அந்த விநாயகர்.
ஓ சரி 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 சரி. 10 அடியும் கூட இருக்காது.
புரியுதுங்களா? ஆமா ஆமா, நம்ம என்ன லீகலைஸ்டா அந்த லீகலைஸ்டா நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க இப்போ வரைக்கும்.
ஆ ஓ சரி சரி. புரியுது.
இப்போ இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா இதுல 9 ஃபீட், இன்னும் உங்களுக்கு ஒரு அடி கேப் இருக்குது இதுல.
இது சரி சரி.
புரியுதுங்களா? இன்னும் நீங்க ஒரு அடி வரைக்கும் நீங்க பண்ணலாம்.
புரிஞ்சுது புரிஞ்சுது.
ஆனா இதுவே போதுமானதான் நம்மளுக்கு.
ஆமா.
அதனால வந்து நம்ம எல்லாத்துக்குமே இனி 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 வரும் காலங்கள் அப்படித்தான் இருக்குங்க. ரெண்டாவது வாங்க நம்ம அடி காட்டுறேன் வாங்க. இதெல்லாம் வந்து கற்பக விநாயகருங்க. இது நாங்கள் பிளாக்லேயே வந்து ஷேட்ல கொடுத்து கிரே மாதிரி பண்ணியிருக்கோம். இது ஒரு நல்ல ஸ்டைலிஷான நல்லா கலர் இதெல்லாம் இது சூப்பராக இருக்கும்.
சரி சரி.
அதே மாதிரி இதில் வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு சாக்லேட் கலர் வித்து இந்த மரகத பச்சை கலர் சொல்லுவாங்க தெரியுமா, அதையும் மிக்ஸ் பண்ணி ஒரு எடுத்த ஒரு கலர் இது.
ஆமா ஆமா ஆமா. சரிங்க.
இதெல்லாம் வந்து ஏன்னா நான் ஒரு யங்ஸ்டர், அதனால வந்து நானும் உங்களுடைய இடத்துல இருந்து நான் இதை வந்து நான் பார்க்குறேன்.
சரி
இந்த விநாயகர் எப்படி இருக்கும்னு இந்த விநாயகர் நான் பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் நான் பார்ப்பேன். இந்த விநாயகர் இது சரியில்லை அது சரியில்லை, உடனே பெயிண்டர்ஸை கூப்பிட்டு இது சரி மாற்றுங்க, இதை பண்ணுங்க, இது ரீபெயிண்டே பண்ணுங்கன்றது நான் அந்த மாதிரி தான் நான் பண்ணுறது.
சரி. ஓகே. ரீபெயிண்ட் பண்ண முடியுமாண்ணா?
இதை ரீபெயிண்ட் பண்ணலாம், பெயிண்டிங்க்கு இனிஷியல் ஸ்டேஜில் பண்ணலாம். இதில் வந்து எப்படின்னா இந்த விநாயகர் வந்து ஃபிட் பண்ணிடுவாங்க, எல்லாமே பண்ணிடுவாங்க. இது மேலே வந்து ஒரு ஒயிட் பேஸ் கொடுப்பாங்க ஃபர்ஸ்ட்.
ஒயிட் பேஸ் கொடுத்தாலும் ஆனால் ஒயிட் ஆகிடும்.
ஆமாங்க.
இந்த வித அந்த ஒட்டுனது இந்த மிஸ்டேக்ஸ் இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணி நாங்கள் வந்து ஒயிட் பண்ணிடுவோம்.
சரிங்க.
அதுக்கு மேலே ஒரு பாடி கலர் இந்த கலர் போடுவோம்.
சரிங்க.
பாடி கலர் போட்டு அதுக்கு மேலே நாங்கள் வந்து கோட் ஒன்று கொடுப்போம்.
சரிங்க.
அந்த பாடி கலர் ஏற்ற வரைக்கும் நம்ம என்ன வேணால் பண்ணலாம்.
சரிங்க.
அந்த கோட்டிங் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இது பண்ண முடியாது.
ஆ, புரிஞ்சுது புரியுது புரியுது புரிஞ்சுது.
புரியுதுங்களா சொல்றது? அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன சின்ன மைனர் ஒர்க் செய்யலாமா ஒழிய இது வந்து நம்ம அந்த அந்த கோட் கொடுத்துட்டு அப்புறம் அதுக்கு மேலே பண்ண முடியாது. அந்த கோட்டிங் தான் உங்களுக்கு அந்த ஷைனிங் கொடுக்குறது தெரியுதா உங்களுக்கு முகத்துல?
ஆ, புரிஞ்சுது புரிஞ்சுது. ஆ, ஆமாம் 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 ஆமாம்.
அதை அந்த கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ண முடியாது, ரீபெயிண்ட் பண்ண முடியாது.
Okay okay okay.
இவ்வளோ நிறையா ப்ராசஸ் இருக்குதுங்க. இது கிட்டத்தட்ட வந்து 6 மாதம் ப்ராசஸ்.
ஓ, மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கே உங்களுக்கு.
நாம கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிரும். நாங்கள் எப்பவுமே வந்து ஜனவரி பொங்கல் வருது இல்லையா, பொங்கல் முடிஞ்சு 2 மந்த்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணிடுவோம் ஒர்க்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, சரி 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 சரி.
நாங்கள் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து நாங்கள் சில இடங்களில் பர்ச்சேஸ் பண்ணுவோம், சில நாங்களே இங்கே டை போடுவோம். டை போட்டு இது அங்கேயே பண்டமாற்று முறை மாதிரி கொண்டு வந்து நாங்கள் மாடல்ஸ் கிட்டத்தட்ட இங்கே இருக்கிறது மட்டும் ஒரு 13 கம்பெனிலேருந்து நாங்கள் வந்து தேடி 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 எடுத்துட்டு வந்தது.
சரி சரி.
எந்த விநாயகருமே ஒரே ஸ்டைலில் இருக்காது.
ஆமாம் ஆமாம், நான் நோட் பண்ணேன்.
புரியுது?
ஆமாம் ஆமாம்
நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இது இது அதாவதுங்க, இது ஒரு கம்பெனி, அது ஒரு கம்பெனி இருந்து வந்தது, இது ஒரு கம்பெனி இருந்து வந்தது. ஏன்னா ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு ஸ்டைல் வச்சிருப்பாங்க விநாயகர் எப்பவுமே.
ஆமாம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில விநாயகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காது கொடாப்பா இருக்கும், நல்லா அழகா நல்லா காது விரிஞ்சு இருக்குங்க.
ஆமாம்
அதே மாதிரி இந்த விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா காது அப்படி கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்கும், அதுவும் அதே மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம்
இது எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கம்பெனியில. அதே மாதிரி ஒருத்தர் வந்து உடம்பு வந்து பெருசா போடனால உருவமா போடுவாங்க, ஒருத்தர் வந்து முகத்தை உருவமா போடுவாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி நிறைய மல்டிபிளா இருக்குது. ஏன்னா நிறைய ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து மோர் தென் 100 பீப்புள்ஸ்க்கு மேலே வராங்க இங்கே. அந்த 100 பேர்த்துக்கு மேலே இங்கே வந்து விசிட் பண்றாங்க டெய்லியும்.
100 பேருக்கு மேலே.
டெய்லியும் விசிட் பண்ணி நிறைய அதில் புக்கிங்ஸும் ஆகுது. ஸோ நாங்கள் புக்கிங் ஆனால் நாங்கள் இந்த மாதிரி வந்து ப்ராப்பராக நாங்கள் கட்டி எந்த பக்கம் ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வந்து நாங்கள் எழுதி அவங்க நேமு அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே நாங்கள் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து பக்காவாக பேக் பண்ணி வச்சுருவோம்.
ஓகே ஓகே ஓகே.
அவங்க எப்போ வந்தாலும் கூட அவங்க வந்து ஃபுல் பேமெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆமாம், இதுதான் வந்து சிம்பிள் வே. நாங்கள் எல்லாமே சிம்பிளைஸ் பண்ணிட்டோம். இதுக்கு நிறையான இந்த அளவுக்கு நாங்கள் தொழிலை கற்றுக்கிறதுக்கு எங்களுக்கு 20 வருஷம் ஆயிருக்கு.
சரி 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 சரி.
படிப்படியாக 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு நாங்கள் இது கிட்டத்தட்ட இது எங்கள் பூர்வீக இடம்.
நீங்கள் எவ்வளோ வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கே வந்து நாங்கள் மோர் தென் 200 இயர்ஸ்க்கு மேலே இங்கே இருக்கிறோம்.
சரி
இந்த இடத்துல இருந்து தான் நிறைய சட்டி பானை எல்லாமே செஞ்சு நாங்கள் கொண்டு போவோம். அதே மாதிரி தோட்டத்துக்கு கருப்பண்ணசாமி, குதிரை இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம்.
சரி சரி
அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு அது நவீனமாக மாறி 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 இன்றைக்கி நாங்கள் விநாயகர் செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
சரி
அப்புறம் விளக்கு செய்கிறோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி சரி
வாங்க அடுத்து நான் போகலாம் வாங்க. ரெண்டாவது எங்கள் ஏரியா இந்த சுற்றுவட்டத்துலேயே நம்மளது மட்டும் பெயிண்டிங்னு ஒரு விஷயத்தில் வந்து நாங்கள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறது.
சரி சரி.
மற்ற பக்கம்லாம் விலையை குறைக்கணுங்கிற பேரில் வந்து அவங்க குவாலிட்டியை குறைச்சிடுறாங்க.
ஆமாம்.
ஸோ நம்மகிட்ட வந்து அந்த காம்ப்ரமைசேஷன் இருக்காது. குவாலிட்டி இருக்கும், அந்த குவாலிட்டிக்கான விலையை தான் நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து 7 அடி சிலைங்க. இது 17,000 ரூபா வருங்க.
ஆ, சரிங்க.
ரெண்டாவது வாங்க அப்படி இது வந்து 6 அடி சிலைங்க, 15,000 ரூபா.
சரிங்க.
இது வந்து யானை மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரிங்க சிலை. இது நல்லா இருக்குங்க.
சரிங்க.
அது அதே மாதிரி இது சின்ன சிலை, இது வந்து 4 அடி சிலை, 4,000 ரூபா.
இது சின்ன சின்ன பசங்க குழந்தைகள்லாம் வராங்க இல்லையா, அவங்களுக்காக அந்த சிலையில செஞ்சு வச்சிருக்கோம் நாங்கள் நிறையா.
ஆமா ஆமா ஆமா.
இதுல எங்களுக்கு லாபம் கிடையாது.
சரி சரி சரிங்க.
இதுல வந்து சரி வர்றவங்க ஆசையா ஒரு ஆர்வத்துல வருவாங்க விநாயகர் சிலை வைக்கணும், அவங்கள வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணி அனுப்பக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா
அதனால நாங்கள் இதெல்லாம் வந்து ஒரு 4000 ரூபா அந்த மாதிரி போட்டாங்க, அதெல்லாம் கொடுத்துறது.
ஆமா ஆமா. ஆனா
இது வந்து இது ஒரு புது கலர் இருக்குது. இது வந்து பேர்ல் கலர்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது வந்து முத்து இருக்கு இல்லைங்களா, முத்து மாதிரியே அந்த கலர் நாங்கள் செஞ்சிருப்போம்.
சரி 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 சரி.
இது ஒரு லேட்டஸ்ட் கலருங்க.
ஆமா, கலர் வந்து முத்து மாதிரி
இது வருஷ வருஷம் வருஷ வருஷம் இந்த மாதிரி கலர் கேட்டு வாங்குவாங்க. இவங்கெல்லாம் வந்து கேட்டு ஆர்டர் பண்ணி வாங்கினது இந்த சிலையெல்லாம்.
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
ஆமாங்க, இது எல்லாமே வந்து முத்து கலருங்க.
முத்து.
இது ராமர் ப்ளூ கலர். இது இந்த சிலை வந்து ராமர் ப்ளூங்க. இது ராமருடைய கலர் இருக்கு இல்லையா, அந்த கலர்ல நாங்கள் செஞ்சிருக்கிறோம்.
ஆ ஆ. ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதிரி ஒவ்வொரு கிரியேட்டிவ், அதாவது வர்ற வர்ற கஸ்டமர்ஸ் எங்களுக்கு ஐடியா, சில ஐடியாக்கள்லாம் கொடுப்பாங்க. ரெண்டாவது ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு கலர்ல போட்டிருப்போம் பார்த்தீங்களா.
சரி சரி சரி.
பஞ்சமுக ஆஞ்சநேயருங்க.
சரிங்க.
இவருக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன கிரியேட்டிவிட்டி. இது ஒரு கஸ்டமர் எங்களுக்கு சொன்னதுங்க.
சரி சரி.
இது ஒரு கஸ்டமர் வந்து இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை மாதிரி பண்ணி வச்சிருக்கோம் நாங்கள்.
இது இவரு, இது வேற யாரோ முகமா?
ஆமா, இது வந்து உங்களுக்கு இதெல்லாமே வந்து உங்களுக்கு ராவணன் முகம் சரிங்களா.
ஓகே ஓகே ஓகே.
இது ஆஞ்சநேயர் முகம் சரிங்களா.
சரி.
இது வந்து ஒவ்வொரு கிரியேட்டிவிட்டி தானே ஒன்னொன்னும்.
ஓ
அதாவது இந்த மாதிரி வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் நாங்கள் ஒன்று செஞ்சோம் போன டைமு.
சரி சரி
அது வந்து விநாயகர் இவ்வளோ உருவமா இருப்பாரு, முகமே 5 முகம் இருக்கும், கை 10 கை இருக்கும். அந்த மாதிரி வந்து இது வந்து அதுலேயே கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ணி ஆஞ்சநேயர் கீழே வச்சுட்டோம், மேலே வந்து விநாயகரையும் வச்சுட்டாங்க.
சரி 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 சரி.
இது ஒவ்வொரு கஸ்டமருடைய ரிவ்யூ தான். போன வருஷம் இப்படி ஒரு ரிவ்யூ கொடுத்தாங்க, நாங்கள் அந்த மாதிரி செஞ்சிருக்கோம். இந்த வரக்கூடிய வருஷங்கள்ல எங்களுக்கு வந்து புதுசு புதுசாக ரிவ்யூ கொடுத்தாங்கன்னா அதை நாங்கள் மைண்ட்ல வச்சு நாங்கள் செய்வோம். அதையே.
ஓ, ஒரு ஒரு கஸ்டமரும் அவங்களே வந்து கேக்குறாங்களா?
ஆமா, கேட்குறாங்க. எனக்கு இல்லை, அதாவது எனக்கு இந்த மாதிரி வேணுங்கன்னு கேட்கல, அப்படி கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து எப்படின்னா இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்குன்னு சொல்லி. ஆ
இது வந்து ஸ்பெஷல் டிசைனுங்க. இது 3 பீஸ், இது 10 பீஸ் ஆர்டர் போட்டு எங்களுக்கு 3 தான் வந்துச்சு.
சரிங்க. சரி சரி சரி.
3ல ஒன்னே ஒன்று தான் பாக்கி, மீதி எல்லாமே வந்து புக் ஆயிடுச்சு அங்கே.
இது வந்து இல்லை 10 ஃபீட் இருக்கு.
ஏதுங்க, இது வந்து 9 ஃபீட்டு தான், எல்லாமே 9 feet தான் இது.
9 feet 9 feet.
ஆமா, உங்களுக்கு அது காலத்துக்கு மேலே கலிங்க நர்த்தனம் சொல்லுவாங்க, பாம்பு மேலே நடந்த மாறுற மாதிரி இந்த Vinayagar.
Okay okay.
இது வந்து குழந்தைகளுக்காகவே இந்த விநாயகர் நாங்கள் செஞ்சிருக்கோம்.
ஆ சரிங்க.
குழந்தைங்க சின்ன பசங்களாம் நிறையா வந்து 1000 500 1000 500 சேர்த்தி கொண்டு வந்து நீங்கள் வந்து விநாயகர்னா விநாயகர் இருந்தால் ஒன்று கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்பாங்க.
ம். சரிங்க.
அப்படி கேட்கும்போது அந்த பசங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், இந்த மாதிரி பெரிய பெரிய விநாயகர்லாம் பார்த்து நம்மளும் பெரிய விநாயகரை வைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஆமாங்க
அந்த ஆர்வத்தை வந்து நம்ம பூர்த்தி செய்யும் வகையில் வந்து நம்ம இது ஒரு சின்னதாக ஒரு விநாயகர் வச்சுருக்கோம்.
ஆமாங்க.
இந்த விநாயகர் வந்துங்க நாங்கள் சும்மா டேபிள் மட்டும் ஹைட் பண்ணி இந்த விநாயகர் வந்து இது எனக்கு தெரிஞ்சு இது டேபிள் கம்மியாக இருந்தால் உங்களுக்கு இது வந்து 10,000 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுப்போம். நாங்கள் கொஞ்சம் டேபிள் ஹைட் பண்ணால் கொஞ்சம் விலை எச்சு பண்ணி நாங்கள் இதே 12,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சரிங்களா.
சரிங்க சரிங்க.
இதே ஹைட்டில் நீங்கள் பெரிய சைஸ் விநாயகர் பார்த்தீங்கன்னா 17,000 ரூபா 16,000 ரூபா இருக்கும்.
ஓ புரியுது புரியுது புரியுது.
புரியுதுங்களா? புரியுது.
ஆ
இப்போ இந்த ஹைட்டில் நீங்கள் வந்து பெரிய பெரிய சைஸ் விநாயகர் பார்க்கணும் அப்படின்னா 17,000 16,000 ரூபா இருக்கும்.
ஆ.
அந்த சின்ன பசங்கனால வந்து அந்த அமௌண்ட் கொண்டு வந்து கொடுத்து வாங்க முடியாது இல்லையா.
ஆமாம் ஆமாம்.
அதனால நாங்கள் இது வந்து விநாயகர் வந்து 12,000 ரூபா போட்டிருக்கோம்.
சரிங்க.
10,000 ரூபா வந்துச்சு அந்த பையன் கையில அந்த விநாயகர் சிலையை நாங்கள் கொடுத்துருவோம். ஏன்னா அவங்களுடைய ஆர்வத்தையும் நம்ம வந்து கெடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்துக்காக நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி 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 சரி
இதே சைஸ்ல இன்னொன்று கொஞ்சம் உடம்பு உருவம் சின்னதாக ஒரு விநாயகர் இருக்குதுங்க, அதெல்லாம் உள்ள இருக்குது.
சரி
அந்த விநாயகர்லாம் வந்து ரொம்ப சின்ன விநாயகர் ஆக்சுவலாக, அது 3 அடி விநாயகர் தான் அது.
சரி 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 சரி
ஆனா அந்த விநாயகர் வந்து வெறும் 8,000 ரூபா தான் அது.
ஓ, புரிஞ்சுது. ஓ, இதே மாதிரி அது.
புரியுது? ஆமா ஆமா. இப்போ நீங்க இந்த சைஸ் விநாயகர் நீங்க அங்க பார்க்கணும்னா 16,000 ரூபாய்ங்க.
சரி சரி சரி. ஓ, இது இந்த விநாயகர்
வாங்க நான் காட்டுறேன் வாங்க. இந்த விநாயகர் இது ஒண்ணுமே இல்லை. இது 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 வாங்க, இது வேணுங்க. இது வெறும் 3 அடி விநாயகர் தான் ஆக்சுவலா.
அதான் அதான்.
ஓகேங்களா? இது வெறும் 3 அடி விநாயகர் தான்.
சரி சரி சரி.
ஆனா இந்த விநாயகர் வந்து சின்ன பசங்க வந்து கேட்கறதுனால அவங்களுக்கு சின்னதா அமௌண்ட் கம்மியாகவும் இருக்கணும், விநாயகரும் பெருசா வேணும்னு கேட்பாங்க.
சரி சரிங்க. சரி சரி.
அப்படி கேட்கறவங்களுக்காக நம்ம வந்து இது 8,000 ரூபாய் போட்டு இந்த மாதிரி விநாயகரை கொடுத்துறது அவங்க கையில.
சரி சரி சரி.
இந்தாப்பா இது நீ வந்து பெரிய விநாயகரை கொண்டு போய் வச்சுக்கோன்னு அவங்களுக்கு ஒரு ஆர்வத்துல அவங்க வந்து வைப்பாங்க.
சரி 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 சரி.
அந்த ஒரு சின்ன ஒரு இதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வச்சிருக்கோம் அந்த டைம்.
சரி சரி.
இந்த மாதிரி ஏன்னா போன டைம் வந்து நிறைய சின்ன சின்ன பசங்க வந்து கேட்டாங்க, அண்ணா என்கிட்ட 5,000 ரூபா தானே இருக்குது, 6,000 ரூபா தானே இருக்குது, ஆனா எனக்கு பெரிய சிலையா வைக்கணும்னா அப்படி. ஏன்னா இந்த சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 25,000 வரும். இந்த மாதிரி ஃபோன் இந்த மாதிரி சிலையெல்லாம் இந்த சிலை இங்கே இப்போ காட்டுங்க.
காட்டு.
இந்த மாதிரி சிலையில வந்து 25,000 ரூபா 27,000 ரூபா வருங்க.
சரிங்க சரிங்க.
ஆனா நம்ம குட்டி பசங்களுக்கு வந்து அவங்களால ஒரு 5,000 ரூபாயோ 6,000 அதிகபட்சம் 10,000 ரூபாய் பெரட்ட முடியும், அதுக்கு மேல முடியாது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்காக நம்ம இந்த சிலையை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். இது எல்லாமே 3 அடி 4 அடி இதெல்லாமே வெறும் இதெல்லாம் வந்து 5 அடிங்க, வெறும் 5,000 ரூபா தான் இந்த சிலை.
சரி சரி சரி.
இது 5 அடி 5,000 ரூபா, இது வந்து 4 அடி, இது 6,000 ரூபா. ஏன்னா இது வந்து உருவம் பெருசா இருக்குங்க. இது விநாயகர் உருவம் நல்லா பெருசா இருப்பார் இவர்.
ஆமாம் ஆமாம். ஆமாம்
அதே மாதிரி இது வந்து 5,000 ரூபா, இது வந்து 6,000 ரூபா.
ஆமாம்.
அதுக்கு மேல நம்மள 4 அடி எல்லாமே 5,000 ரூபா 6,000 ரூபா தான்.
சரி சரி சரி.
இது ஆக்சுவலா வந்து விலை கம்மி தான் அது.
சரி
ஆனா இது நான் இந்தியாவிலேயே என்ற விநாயகர் தான் விலை கம்மின்னு நான் சொல்ல மாட்டேன்.
சரி சரி சரி.
ஏன்னா நியாயமான விலைன்னு அந்த விலையை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன்.
சரி.
இது வந்து லிங்கத்தை கட்டி பிடிச்ச மாதிரிங்குது. இதெல்லாம் வந்து இது ட்ரெடிஷ்னலாக எப்பவுமே நம்மகிட்ட போகிற விநாயகர். இது லிங்கத்தை கட்டி பிடிச்ச மாதிரி இருக்காரு இல்லைங்களா?
சரிங்க சரிங்க சரி. ஆமாம்.
இந்த விநாயகர் வந்து எப்பவுமே எங்கிட்ட இருக்கும், எப்பவுமே போகும் இந்த விநாயகர்.
சரி சரி.
அதே மாதிரி அந்த சத்ரபதி சிவாஜி விநாயகர் அதெல்லாமே ஆக்சுவலாக நான் அங்கே காட்டுங்க.
சரிங்க.
சத்ரபதி சிவாஜி எல்லாமே புக் ஆயிடுச்சு.
சரி சரி சரி.
ஆனால் இதெல்லாமே நான் உங்களுக்கு நான் ஃபோட்டோஸ் நான் அனுப்புறேன் பாருங்க, நல்லா இருக்கும்.
சரிங்க. சரி
ஆனால் இந்த டைம் உங்களுக்கு அதை காட்ட முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
சரி சரி.
இது வந்து சிவதாண்டவம்பாங்க இந்த விநாயகரை.
சரிங்க.
இவர் வந்து சிவன் தாண்டவம் ஆடுற மாதிரிங்க இது ஆக்சுவலா இந்த விநாயகர்.
சரிங்க.
அந்த நந்தியம் பகவான் வந்து பின்னாடி வந்து அவர் நிக்கிற மாதிரி.
சரிங்க.
இந்த விநாயகர் வந்து 5.5 அடி விநாயகருங்க.
சரிங்க.
ஆனா இது ஏன்னா என்னுடைய ஹைட்டுக்கு இருக்கு பாருங்க விநாயகர். ஆனா நான் வெறும் 10,000 ரூபாய்க்கு தான் தரேன் இந்த விநாயகர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க சரிங்க.
ரொம்ப விலையில ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன்.
சரி.
வாங்க அப்படியே காட்டுறேன் வாங்க. அடுத்தது இதெல்லாம் வந்து ஃபேன்சி ரக விநாயகருங்க.
சரிங்க.
இது வந்து சும்மா சோஃபா செட் மேலே உட்காந்த மாதிரி.
சரிங்க.
இதுவும் அப்படிதான். இது சில யங்ஸ்டர்ஸ் வந்து எனக்கு பெரிய சிலை, அது 25,000 ரூபா சிலை, அதே ஹைட்டுக்கு தான் இந்த சிலை இருக்கு.
சரி.
அது 17,500 ரூபா.
சரி சரி சரி. ஆ ஆ புரியுதுங்க.
புரியுதுங்களா?
ஹைட்டு வந்து அதே மாதிரி தான் தெரியுது.
ஆமா ஆமா, ஹைட் அதே மாதிரி தான் 17,500 ரூபா இந்த சிலை.
17,500 ரூபா. ஆ
இதெல்லாம் ஒவ்வொன்றும் இந்த மாதிரி வந்து நம்ம சின்ன பசங்களுக்காக நம்ம வச்சிருக்கிறோம்.
சரி சரி.
அந்த சத்ரபதி சிவாஜிலேயே மாடல்லையேங்க இது வந்து ஒரு சின்ன மாடலுங்க இந்த சிலை.
சரி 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 சரி.
இது சத்ரபதி சிவாஜிங்க அங்க இருக்கிறவர், அதே இதில் சின்ன மாடல் இது.
சரிங்க. சரிங்க சரி சரி.
இது இது வந்து உங்களுக்கு நாங்கள் நியர்லி நாங்கள் இது ஒரு 10,000 கொடுத்தோம் அந்த சிலை. இது புக் ஆயிடுச்சுங்க, இது ஆக்சுவலாக புக் ஆயிடுச்சு.
ஓ சரி சரி
இது பல்லடம் போகிற சிலைங்க. அதனால இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய காட்டுறோம், நிறைய இருக்கு நம்மகிட்ட.
சரி சரி.
நீங்க சிலை அதே மாதிரி நீங்க எங்ககிட்ட சிலை வந்து புக் பண்றீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து நாங்கள் 25வது ஆண்டு வெள்ளி விழாங்க நம்மளுது.
சரிங்க.
வெள்ளி விழாக்கு நாங்கள் அடி எடுத்து வைக்கிறதுனால 15,000 ரூபாய்க்கு மேலே சிலை எடுக்கிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நாங்கள் வந்து குலுக்கல் முறையில் தங்கம் வெள்ளி நாணயங்கள் கொடுக்குறோம். இங்கே ஈச்சனாரி போகிறதுங்க இந்த விநாயகர். இது ரொம்ப சூப்பர் விநாயகருங்க.
சரி. ஆமாம், இதான் வந்து இருக்கிறதே கொஞ்சம் உயரம் அதிகமாக.
இது இது வந்து ஆமாம் ஆமாம், இது உயரமான விநாயகருங்க. இது 12 அடி. இதை கொஞ்சம் நான் கரெக்ஷன் பண்ணணும்.
சரிங்க.
புக் ஆனதுனால எதுவும் பண்ணலை.
சரி சரி
புக் ஆயிடுச்சு. இந்த சிலையில வந்து பெயிண்ட் ஆறதுக்கு முன்னாடி புக் ஆயிடுச்சு.
சரி சரி சரி
ஏன்னா இப்போ நான் கண்கட்டு அவுக்கக்கூடாதுன்ற ஒரு நெறிமுறையினால தான் கவுக்காம இருக்கேன்.
சரி சரி
இல்லைன்னா உங்களுக்கு இது கம்ப்ளீட் அவுத்து நான் காமிச்சிருப்பேன், டிஸ்பிளே காமிச்சிருப்பேன்.
சரி சரி
கீழே வந்து அரக்கன் மேலே சிங்கம் வந்து காலை நெஞ்சில காலை வச்சு அமுத்துன மாதிரியும், அந்த பக்கம் வந்து அரக்கனுடைய காலை வந்து விநாயகர் மிதிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் இது ஒரு கோலம், அருமையான கோலம் இது.
சரி சரி. ஆ
இது இந்த சிலை வந்து பார்க்குறவங்கெல்லாம் கேட்குறாங்க இந்த சிலை.
அது அது
ஆனால் இந்த டைம் வந்து இது ஒரே ஒரு சிலை தான் இருந்துச்சு, கொடுத்துட்டோம். அது இது சிலை வந்து பெயிண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த சிலை எப்படி இருக்கும்னு அந்த கஸ்டமர் ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணி இதை வந்து புக் பண்ணிட்டாங்க.
சரி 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 சரி. அது அது அது. ஆனால் 12 அடி ரொம்ப இது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கு.
ரொம்ப.
சிலை வந்து ஒரு கஸ்டமர் வந்து கேட்டாரு. இது ஆக்சுவலா வந்து விநாயகர் வந்து ஆஞ்சநேயனுடைய பாதத்தின் கை வச்சு நிக்கிற மாதிரி, அந்த பக்கம் வந்து இது வந்து சிவன் பார்வதி, அது வந்து அர்த்தநாரீஸ்வரர் இது ஆக்சுவலா.
சரி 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 சரி. ஆமாங்க.
சரிங்களா? இது ரெண்டு பக்கம் சிவன், இந்த பக்கம் வந்து பார்வதி.
ஆ
பார்த்தா டிஃபரன்ஷியேட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது இது வந்து வந்து நந்தியம் பகவான். சரிங்களா?
ஆ சரி
அதே மாதிரி இது வந்து மூஷிக வாகனம். இந்த பக்கம் வந்து கிருஷ்ணர் வந்து நான் தாண்டவம் மாறுற மாதிரி, நாகத்து மேல தாண்டவம் மாறுற, நாகம் கீழே இருக்கும், நாகத்து மேல தாண்டவம் மாறுற மாதிரிங்க இது.
சரி. சரிங்க சரிங்க
இதுதான் வந்து எங்களுடைய பிரம்மாண்டம்.
சரிங்க சரிங்க.
18 அடி சிலை ஆக்சுவலா இது. இந்த டைம் வந்து ஒரு கஸ்டமர் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஹைட் இஷ்யூ இருக்கிறனால நீங்க 10 அடி பண்ணி கொடுக்க முடியுமான்னு ஒரு வார்த்தை கேட்டதுக்காக நாங்கள் ஃபுல்லாக இது கீழே பாருங்க, ஃபுல்லாக நாங்கள் இது ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாக வந்து கீழே காமா இதெல்லாம் இதோட கட் பண்ணி இதுக்குள்ளே கொஞ்சம் எல்லாம் அந்த மாவுல வந்து நீட்டாக கட்டி பெட் வேணா ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக நிற்கணும் இல்லையா, அதனால வந்து ஃபுல்லாக நாங்கள் கீழே ஃபுல்லாக மாவு கட்டி அதுக்கப்புறம் இந்த விநாயகர் வந்து கீழே இறக்கிடுவோம்.
இது கட் பண்ணி ஸ்ட்ரென்த் அன்னைக்கு. ஆமாங்க. சரிங்க.
இறக்கிட்டு இந்த விநாயகர் வந்து 10 அடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து இந்த விநாயகர் வந்து அந்த கஸ்டமர் வந்து பார்த்துட்டு ஓகே சொல்லி உடனே வந்து பாதி பேமெண்ட் பண்ணிட்டு போயிட்டார் அட்வான்ஸ்.
சரி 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 சரி.
எங்களுடைய ஒர்க்கை பார்த்து அவங்க வந்து அவங்க ஏன்னா அவங்க கேட்ட ஒரு வார்த்தைக்காக நம்ம இந்த அளவுக்கு மெனக்கட்டுறோமே அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக வந்து அவங்க இது பண்ணிட்டாங்க.
ஆ பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு அந்த சைடு வந்து ஆப்போசிட்ல இன்னொரு விநாயகர் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த விநாயகருக்கு வந்து இது இங்க ராமர் இருக்கிற, இங்க வந்து ஆஞ்சநேயர் இருக்கிற, அங்க வந்து ராமர் இருப்பாரு.
சரி சரி சரி
இது அது வந்து அது ஒரு மாடலுங்க, சேம் இதே தான்.
சரி. ஆ சரி.
அப்புறம் இது வந்து அமர்க்கல விநாயகர். அங்க அடுத்து முன்னாடி காட்டுறேன் உங்களுக்கு அமர்க்கல விநாயகர் காட்டுறேன். இந்த அமர்க்களம் படத்துல வருது இல்லைங்களா, அந்த விநாயகர் தான் இவர்.
ஓ அந்த படத்தில் வர, ஆ படத்தில் வர.
வாங்க, இவர் தான் வந்து அமர்க்கல விநாயகர்.
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம். அந்த தியேட்டர் முன்னாடி.
இவர் 9 அடி. இது வந்து 9 அடி சிலைங்க.
சரி சரி
இது வந்து இப்போ எல்லாமே ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஒர்க்கிங் முடிஞ்சு ஒயிட் வாஷ் பண்ணியாச்சு.
சரி சரி
இனி இதுக்கு மேலே ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் என்னன்னா, அந்த கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கிறதெல்லாம் நாங்கள் வந்து எமர் ஷீட் போட்டு க்ளீன் பண்ணுவோம்.
சரி சரி
க்ளீன் பண்ணி திருப்பி இதுக்கு மேலே இன்னொரு ஒயிட் வாஷ் ஏற்றினோம்னா சிலை வந்து அப்படியே நீட்டாக மார்பிள் கல் மாதிரி ஆயிரும்.
சரி சரி
அதுக்கப்புறம் இது மேலே வந்து நாங்கள் வர்ணங்கள் பூச ஆரம்பிச்சிருவோம்.
சரிங்க.
அதே மாதிரி இதே மாதிரி தான் இந்த இதையும் வந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காரு. இப்போ இன்னைக்கு தான் புக் ஆச்சு.
இது என்ன பெருசு?
ஆமாம், இதுவும் அதே தான், சேம் அதே தான், அதே கான்செப்ட் தான்.
ஓ இதான் ராமர், ராமர் சிலை.
இதுதான் ராமருங்க. இவர் ராமர், ராமருடைய பாதத்தில் நிற்கிற மாதிரிங்க.
ஆ ஆ சரிங்க.
கீழே நாங்கள் அந்த காலை மட்டும் நாங்கள் எடுத்துருவோம். ரெண்டு பக்கம் சிங்கம் வந்து உலகத்தை உருட்டுற மாதிரி.
ஓ சரி சரி சரி.
கீழே இது வந்து ஆக்சுவலாக அது உலகம் பூமி, அதை வந்து உருட்டுற மாதிரி, அவன் உருட்டுற மாதிரி ஒரு கான்செப்ட்.
அது இது. சரி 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 சரி
இதெல்லாம் சின்ன சின்ன கான்செப்ட்ஸ் இதெல்லாமே.
சரி.
அப்புறம் இவர் வந்து விவசாயத்தை காக்கக்கூடிய விவசாய விநாயகர் இவர்.
சாட்டை வச்சிருக்க.
ஆமாம், சாட்டவாரோட அவர் வந்து ரெடியாக நிற்கிறாரு.
அது
முன்னாடி வாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், இப்படி வாங்க.
அது
இவர் வந்து விவசாய விநாயகருங்க.
சரி
இங்கே அந்த கையில வந்து சாட்டை வச்சிருக்காரு.
சரி.
அந்த கையில வந்து உங்களுக்கு கதிரருவாள், அங்கே வந்து நாற்று கையில் வச்சிருக்காருங்க. கீழே வந்து நாற்று போர் அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது.
சரி
இந்த பக்கம் ரெண்டு காளை, அந்த காளை இது வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அந்த காளை பிடிக்கிறதுக்கு நாங்கள் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் இதுலேருந்து நாங்கள் ரிப்பன் வந்து அதில் வச்சு அதில் கட்டி விட்டுருவோம்.
சரி சரி சரி.
அந்த கையில் வந்து உங்களுக்கு ஏற்கலப்பை ஏர் உழுவுறதுக்காக அந்த விநாயகர் வந்து இவர் வந்து கிளம்புறாரு.
இதெல்லாம் வந்து கஸ்டமர் வந்து அவங்க சொன்னதுங்களா?
இது விவசாய விநாயகர் கேட்டிருக்காரு ஒரு கஸ்டமர், அதனால நாங்கள் செஞ்சிருக்கோம் இது விநாயகர்.
நீங்க கிரியேட்டிவா யோசிச்சு.
ஆமாம், இதை கிரியேட்டிவாக யோசிச்சு நான் செஞ்சிருக்கிறேன் இது.
சரி சரி சரி.
அதே மாதிரி இது வந்து லக்ஷ்மி, அந்த பக்கம் வந்து முருகர் இருப்பார்.
சரிங்க
லக்ஷ்மி கையில் குடத்துலேருந்து உங்களுக்கு காசு விழுகிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம்.
சரிங்க. சரி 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 சரி
இந்த மாதிரி வந்து மல்டிபிளாக நாங்கள் செஞ்சுருக்கோம். இது வந்து ரத விநாயகர் இவர்.
சரிங்க.
ரத ரெண்டு குதிரை வந்து காலை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி நல்லா இருக்கும் இதுவும்.
அதான்.
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மாடல் எல்லாமே ஒயிட் வாஷில் இருக்குதுங்க.
சரி.
இது வந்து 10 கை இருக்குங்க இந்த விநாயகருக்கு.
சரிங்க
எல்லாமே இந்த பக்கம் வந்து 5 கை, இந்த பக்கம் 5 கை வரும்.
சரிங்க
அதே மாதிரி கீழே இந்த பக்கம் வந்து குபேரர் இருக்கிறாரு, அந்த பக்கம் வந்து சிங்கம் இருக்கிற மாதிரி.
சரிங்க
இது வந்து இது ஒரு புது பேட்டர்ன், இந்த டைம் நாங்கள் போட்ட புது பேட்டர்ன் இது.
சரி
எங்கள் மாஸ்டர் பீஸ் இந்த விநாயகர் தான் இவர், திரிசூல விநாயகர்.
சரிங்க
அதாவது சிவனுடைய சூலத்துல உடுக்க மேலே இவர் உட்கார்ந்துருக்கிற மாதிரி.
சரி
இந்த கையில வந்து நாங்கள் வால் கொடுப்போம்.
சரிங்க
இந்த வால்லாம் வந்து கஸ்டமைசேஷன் தான் அப்படின்னு கொண்டு எங்கே வச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும்.
சரி
இந்த விநாயகர் வந்து 10 பீஸ் தான், இந்த 10 பீஸ் புக் ஆயிருக்கும். பட் கிடைக்கல, அன்பார்ச்சுனேட்லி கிடைக்கல இந்த விநாயகர்.
சரி சரி
இது ஒரு மூணு மாடல்லாம் கிடைச்சதுங்க. அது 3 மாடலுமே புக் ஆயிருச்சு. இங்கே இருக்கிற அத்தனை விநாயகருமே புக் ஆயிருச்சுங்க எல்லாமே.
சரி சரி சரி
இது எல்லாமே எனக்கு கொஞ்சம் ஒர்க்கிங் இருக்கு, எல்லாமே ஒர்க்கிங் முடிஞ்சா சூப்பராக இருக்கும்.
சரி. ஓகே.
ஏன்னா இது எல்லாமே லாஸ்ட் டைம்ல எடுக்கிறவங்க இது எல்லாமே.
இது சேலுக்கு எவ்வளோண்ணா கொடுக்கலான்ட்டு?
இந்த சிலை வந்து நாங்கள் வந்து 35,000 நாங்கள் இது வந்து சார்ஜ் பண்ணுறோம்.
சரிங்க.
அந்த விநாயகர் வந்து ஆக்சுவலாக வந்து 70,000ங்க அந்த பெருசு.
ஓ, அது
ஆமாம், 70,000ங்க. பட் இது வந்து நாங்கள் கீழே அந்த ஒர்க் பண்ணி இது 10 ஃபீட் பண்ணுறதுனால இது நாங்கள் 40,000க்கு நாங்கள் தரோம்.
ஓகே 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 ஓகே.
30,000 டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் தரோம் இதையே.
ஓ, அது ஹைட்டு கம்மி பண்ணுங்க.
அந்த அளவுக்கு நாங்கள் ஆமாம் ஹைட் கம்மி பண்ண ஒரு ரீசனுக்காக வந்து கஸ்டமர் கேட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்களே வந்து 30,000 முன் வந்து கம்மி பண்ணிட்டோம்.
சரி
இதுதான் வந்து பாடி கலருங்க.
சரி
இதுக்கு மேலே தான் இனிதான் அந்த கோட்டிங் கொடுத்து ஷேடு கொடுத்து வேஷ்டி துண்டு அப்புறம் வந்து கண்ணு வர்ணம் பூசுறது இது எல்லாமே நடக்குங்க அடுத்து அடுத்து. இதுதான் வந்து பேஸ் ப்ராசஸ் ஃபர்ஸ்ட்டு.
சரி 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 சரி.
அதாவது விநாயகர் வந்து ஒரு ஒயிட்டாக முதல்ல ஒயிட் வாஷ் பண்ணிட்டு அடுத்து இந்த மாதிரி பாடி கலர் கொடுத்தா தான் செகண்ட் ஸ்டேஜ்.
ஆ
இது ஃபஸ்ட் ஸ்டேஜ். இதுக்கப்புறம் தான் இனி செகண்ட் ஸ்டேஜ் தான் வந்து அந்த கோட்டிங் கொடுத்து அதுக்கப்புறம் ஷேடு கொடுப்பாங்க. கைக்கு, இந்த காதுக்கு, கண்ணுக்கு, இதுக்கெல்லாம் ஷேடு கொடுத்து அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டேஜ் தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த கண்ணுக்கு மூக்கில் வரைகிறது, கண்ணு எழுதுறது இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது இதில் ப்ராசஸில்.
ஆ சரி சரி.
அதே மாதிரி வாங்க அப்படியே காட்டலாம் வாங்க. இது எல்லாமே வந்து 10 ஃபீட் விநாயகர் தான். எல்லாத்துலேயுமே விநாயகர் தான் வந்து பிரம்மாண்டமாக இருப்பார் பாருங்க.
ஆமாம் ஆமாம். இதில் ஆ ஆ
உடம்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது விநாயகருக்கு. ராமர் அவர் அந்த பக்கம் இருக்கிற பெருமாள், அது இந்த பக்கம் வந்து சிங்கத்தோட இருக்காரு.
ஆ.
அதே மாதிரி தான் எல்லா விநாயகருமே உடம்பு தான் ஜம்முன்னு இருக்கும். நான் ஏன்னா நான் போய் தேடி தேடி எடுக்கிற விநாயகர் இப்படி தான் எடுப்பேங்க.
சரி சரி சரி
நான் வந்து எப்போவுமே வந்து விநாயகருடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் நான் எதுவுமே நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன். நான் போய் அங்கே பார்ட்டிக்கிட்ட நான் நிற்கும் போது, உற்பத்தியாளர்கிட்ட நிற்கும் போது இந்த விநாயகர் பெயிண்ட் ஆனால் எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுவேன். இல்லை எனக்கு உடம்பு பெருசாக வேணும், எனக்கு கன்னம் பெருசாக வேணும்.
சரி சரி சரி.
கன்னம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் நான் தான் ஃபுல்லாக வந்து ஷைன் பண்ணி பல பல பலன்னு பண்ணியிருக்கேன் விநாயகர்.
ஆ, இது அந்த நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா ஒர்க்கு? இது இந்த இது வந்து முருகர் வந்து உட்காந்துருக்கிற மாதிரிங்க. அதே இன்னொரு இதில் வந்து கிருஷ்ணர் உட்காந்துருக்கிற மாதிரி பண்ணி தந்தேன்.
ஆ.
பிளாக் நேம் வந்து 199 சொல்லுவாங்க. இந்த பிளாக் இது மேலே நீங்கள் என்ன அடிச்சீங்கனாலும் பிளாக்காக தான் இருக்கும்.
சரி சரி சரி.
இந்த பிளாக் வந்து ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் பிளாக்குங்க.
ஆ.
இந்த பிளாக் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பிளாக் அப்படியே தான் இருக்கும். ஒரு கையிலேயே ஒட்டி வச்சு பாருங்க பிளாக்.
அது
இது ரொம்ப ரொம்ப டீப்பஸ்ட் பிளாக், நல்லா இருக்கும். இது அடிச்சா கற்பக விநாயகராக ஒருத்தர் கேட்டாங்க, அதனால அவங்களுக்கு கற்பக விநாயகரை செஞ்சுட்டு.
சரி சரி.
இதில் எந்த வித ஷேட்ஸ் எதுவும் கொடுக்க மாட்டாங்க, ஃபுல் பிளாக் அடிப்பாங்க. ரெண்டாவது வேஷ்டி துண்டுக்கு வந்து கலர் தனியாக கொடுப்பாங்க. இதெல்லாம் 4 கோட்டு 5 கோட்டு அடிக்கணும், அப்போனா தான் வேஷ்டி வேஷ்டி மாதிரி தெரியும்.
அதான் அதான்
என்ன பிளாக் பிளாக்காக தான் தெரியும்.
அதான் அதான் அதான்.
அப்புறம் வந்து அந்த கைக்கு மயிலுக்கு ஒரு கலர் கொடுப்பாங்க. அப்புறம் லட்டுக்கு ஒரு கலர் கொடுப்பாங்க. சிவனுக்கு சிவன் கலர் பர்பிள் கலர் மாதிரி கொடுப்பாங்க சிவனுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் வந்து கோல்டு உங்களுக்கு அடித்து கண் எழுதுவாங்க, அவ்வளோதான். வேற எந்த ஒர்க்கும் இருக்காது. இதெல்லாம் இது வந்து உங்களுக்கு 40,000 நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம்.
ரேட்டு 40,000.
ஆமாம், இது எல்லாமே இது 35, இது 40. ஏன்னா இது எல்லாமே பெரிய பெரிய சிலை.
ஆமாங்க.
அந்த மேலே இருக்கிற கிரீடத்தை கழட்டிடுவோம், கீழே இருக்கிறதே ஹைட் குறைச்சிட்டோம்.
அது எப்படி நான் கழட்ட முடியுங்களா? அது ஃபிக்ஸ்டு.
அது எல்லாமே வந்து ஃபிக்ஸ்டு தான்.
ஆ.
நாங்கள் அதை அழகாக நாங்கள் மிஷினில் கட் பண்ணி அந்த இடத்துல வந்து நாங்கள் அந்த நம்ம குண்டாவுடைய இது கைப்பிடி எப்படி இருக்குங்க, காடி மாதிரி எடுத்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த காடி மாதிரி வச்சு கொடுத்துருவோம்.
ஆமாம் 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 ஆமாங்க.
நீங்கள் நேராக கொண்டு போய் அங்கே கொண்டு போய் நம்ம அந்த கலசத்தை கமுத்தி வச்சிங்கன்னா அப்படி நின்றுக்கும்.
அப்படியே கழட்டி சரி, ஓகே.
நீங்கள் vinayagar கொண்டு நீங்கள் பந்தலில் வைக்கிறாங்க, பிரதிஷ்டைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி பின்னாடி ஒரு ஆள் ஏணி போட்டு மேலே ஏறி அதை வச்சுட்டாங்கன்னா அப்படி நின்றுக்கும்.
ஆ. Okay okay okay.
இது பாம்பே மாடலுங்க.
சரி.
இந்த தலை வந்து ஆக்சுவலாக உடம்பு வேற, தலை வந்து நாங்கள் பர்பஸ் அந்த தலை கேட்டு வாங்கி நான் இந்த விநாயகருக்கு வச்சிருக்கேன்.
ஆமாம். ஆனால் உடம்பு சின்னதாக இருக்கு, தலை பெருசு.
ஆமாம், உடம்பு சின்னதாக இருக்கும். அதாவது இது பாம்பே ஸ்டைல் எல்லாமே எல்லா பக்கம் பாம்பேல வந்து அப்படிதான் இருக்கும். vinayagar எப்பவுமே வந்து பாம்பேல வந்து உடம்புக்கும் நம்ம ஊர்ல தான் வந்து வாகனங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
சரி சரி.
அங்கெல்லாம் வந்து வாகனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. விநாயகரோட தலைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு இடத்துல வந்து விநாயகரோட தலை மட்டும் 7 அடி இருந்துச்சு, இவ்வளோ ஹைட்டு, காதோட சேர்த்து 7 அடி, உடம்பு இல்லை, கையில ரெண்டே ரெண்டு ஆயுதங்களோட இருந்தார் அவரு.
ஓகே ஓகே ஓகே.
கோயம்புத்தூர்ல இருக்கிற ஈஷா யோகா போகுது, இங்கேருந்து ஈஷா யோகா 80 கிலோமீட்டர்ஸ்.
சரிங்க.
அவங்க வந்து எப்படி கேட்டாங்கன்னா, தாமரைக்கு தாமரை கலர், மானுக்கு மான் கலர் கொடுத்துருங்க, உடம்பு ஃபுல்லாக ஒயிட்.
சரி
இது மேலே வந்து இன்னொரு 4 கோட் ஒயிட் ஏற்றுவோம்.
சரி.
ஒயிட் ஏற்றும் போது இந்த ப்ரைமர் ஒயிட்னு தனியாக ஒன்று இருக்கும், அந்த ஒயிட் ஏற்றுனா பிரைட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஒயிட் போட்டு கண் எழுதி கோல்டு மட்டும் அடிச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. வச்சா சூப்பராக இருக்கும் அந்த vinayagar, செமையாக இருக்கும். ஒருத்தன் கேட்டாங்க, எனக்கு அந்த ஐடியா ரொம்ப பிடிச்சது, அதனால அதையே நான் இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
வர கம்மிங் 7 வந்து VinayagarChaturthi.
ஆமாம் ஆமாம் சார், இது இந்த என்டையர் குடோனில் இருக்கிற ஒர்க் எல்லாமே வித்தின் 5 டேஸ் முடிஞ்சிடும் சார்.
அதுக்குள்ளே முடிஞ்சிருங்களா எல்லாமே?
வர 10 பசங்க வராங்க, எல்லாமே இங்கே பசங்க எல்லாமே ஆந்திரா.
ஓ சரி சரி சரி. Okay okay okay.
நான் உங்களை தேடி தேடி கண்டுபிடிச்சி அந்த குரூப்பை பிடிச்சி வச்சிருக்கேன் நான் கையில். கொஞ்சம் காஸ்ட்லி அவங்க, ஆனால் அது ஏன்னா அவங்களுடைய ஒர்க் அப்படி இருக்கும்.
ஓ.
பார்த்தா இப்போ வந்து ஒன்றும் இல்லாத மாதிரி தான் தெரியுங்க. ஜஸ்ட் நீங்கள் 5 டேஸ் கழிச்சு அவங்க உள்ள வந்து 5 டேஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அத்தனை வேலையுமே ஒர்க் முடிச்சு அவங்க கிளம்பிடுவாங்க ஊருக்கு. இந்த வருஷம் வந்து நாங்கள் விநாயகர் சதுர்த்தி சிறப்பை செலிப்ரேட் பண்ணுங்க எல்லாரும். அதே மாதிரி எல்லாரும் வந்து ரசாயனங்களை பயன்படுத்த வேண்டாம், 4 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து நான் நிறைய பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து எங்கள் vinayagar இதையும் போகிறத நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். எங்கள் செல்வ விநாயகர் ட்ரேடர்ஸ் சார்பில் உங்களுக்கு மிக நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா உங்க
அதே மாதிரி அட்ரஸ், எங்கள் அட்ரஸ் வந்து ஸ்ரீ செல்வ விநாயகர் ட்ரேடர்ஸ், மங்களம் ரோடு, காசிகவுண்டன் புதூர், அவினாசி. இதுதான் வந்து எங்களுடைய அட்ரஸுங்க.
சரி.
அவினாசி, திருப்பூர் மாவட்டம் அவினாசி பெரிய கோவிலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான் நம்மளுடைய உற்பத்தி நிலையம் இருக்குதுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9043252925. நம்பர் எங்கள் அப்பா நம்பருங்க. அவர் பேர் வந்து ஆனந்தன். அவர் தான் ஆக்சுவலாக இதனுடைய விதை. 9842048154 இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் காண்டாக்ட் பண்ணலாம். இது மட்டும் எங்கள் பிஸ்னஸ் கிடையாது. ரெண்டாவது, இனி அடுத்து நான் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு 15 டேஸில் நாங்கள் வந்து கொலு பொம்மை நாங்கள் வந்து கண்காட்சி போடுவோம். கண்காட்சி போட்டு நாங்கள் அனைத்து வரக்கூடிய எல்லா கஸ்டமருக்கும் நாங்கள் 10% டிஸ்கவுண்ட்டில் வந்து நாங்கள் கொலு பொம்மைகளை கொடுக்குறோம். எங்கள் நம்ம ரங்கோலி பவுடர் வந்து நம்ம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அதாவது ஒயிட் கலர்லேருந்து நாங்கள் வந்து கலர் வந்து நாங்கள் 12 கலரில் வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அது எல்லாமே உங்களுக்கு அப்கமிங் வர வர நாங்கள் உங்களுக்கு நாங்கள் எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் வேணால் பாருங்கள். அதே மாதிரி இதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு பிஸ்னஸ் டீட்டெயில்ஸும் நான் தர்றேன். நாங்கள் வந்து கோலப்பொடிக்கும் அதே மாதிரி விநாயகர் எல்லாமே வந்து நாங்கள் இந்த கடையில் வச்சு சேல் பண்ணுறாங்களே அவங்களுக்கு வந்து நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். விநாயகர் எல்லாமே அரை அடி, ஒரு அடி, 1.5 அடி இந்த மாதிரி சின்ன சின்ன விநாயகர்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். மண் பிள்ளையார் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் அது எல்லாமே வந்து நீங்கள் இந்த வீடியோ மூலமாக யாராவது ஒரு ஹோல்சேலர் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஹோல்சேலர் நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணித்தரோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.